வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் கடக ராசிக்காரர்களுக்கான நாளைய ராசி பலன் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடக ராசிக்காரர்களுக்கு பொதுவாகவே நாளைய தினம் எந்த ஒரு முக்கியமான விஷயத்துலையும் முடிவெடுக்கிறதுக்கும் சரி, எந்த ஒரு புது விஷயத்தை தொடங்கிறதுக்கும் சரி உகந்த நாள் கிடையாது. நாளைய தினம் உங்களோட மனசு வந்து அமைதி இல்லாமையும் உங்கள் மனசுக்குள்ளே ஒரு பாதுகாப்பு இல்லாத உணர்வும் இருந்துகிட்டே இருக்கும். மற்றவங்கக்கிட்ட பேசும்போது கவனமாக பேசுங்க. அண்ட் இந்த மாதிரி மனசுக்குள்ளே தோன்ற எண்ணங்களை தவிர்க்கிறதுக்கு பிரார்த்தனையில் ஈடுபடுங்க, ஓகேங்களா? அடுத்ததாக கடகராசிக்காரர்களுக்கான வேலை மற்றும் தொழில் பலன் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். நாளைய தினம் உங்களோட ஒர்க்கில் ரொம்பவே சுறுசுறுப்பாக இருப்பீங்க. குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை வந்துட்டு நீங்கள் செஞ்சு முடிக்க கொஞ்சம் கஷ்டம்தான் இருந்தாலும் நீங்கள் பிளான் பண்ணி வேலையை செஞ்சால் கண்டிப்பாக முடிக்க முடியும். அப்படி நீங்கள் முடிக்கும்போது அதுக்கான பாராட்டு கிடைக்கும். அடுத்ததாக கடகராசிக்காரர்களோட நாளைய காதல் மற்றும் திருமண பலன் பற்றி பார்க்கலாம். நாளைய தினம் குடும்பத்துக்குள்ளேயும் சரி, லைஃப்பில் அதாவது உங்கள் ரிலேஷன்ஷிப்லேயும் சரி, நல்ல ஒரு சந்தோஷமான விஷயங்கள் நடக்கணும்னா நீங்கள் பொறுமையாக இருக்கிறது ரொம்பவே அவசியம். உங்கள் லைஃப் பார்ட்னர்கிட்ட ரொம்ப உணர்ச்சி வசப்பட வேண்டாம். உங்களோட எமோஷன்ஸை அப்படியே வந்து எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறதும் வேண்டாம், ஓகேங்களா? முடிஞ்ச வரைக்கும் உங்கள் உறவில் நல்ல ஒரு சந்தோஷமான நிறைய விஷயங்கள் நடக்கணும்னா நீங்கள் பொறுமையாக இருக்கிறது ரொம்பவே அவசியம். அடுத்ததாக கடக ராசிக்காரர்களோட பணம் மற்றும் நிதி நிலைமை பலன் நாளைய தினம் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். நாளைய தினம் உங்களுக்கு பொறுப்புகள் அதிகமாக இருக்கும். உங்களோட குடும்ப செலவுகளும் அதிகமாக இருக்க போகுது. முடிஞ்ச வரைக்கும் உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்கிறதுக்கு நீங்கள் கடன் வாங்காமல் உங்கள் கையில் இருக்க பணத்தை வச்சே சமாளிக்க பாருங்கள், ஓகேங்களா? அடுத்ததாக கடகராசிக்காரர்களோட ஆரோக்கிய பலன் பற்றி பார்க்கலாம். நாளைய தினம் கண் வலி மற்றும் முதுகு வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்களோட ஆரோக்கியத்தில் கவனம் நிச்சயமாக தேவை. முடிஞ்ச வரைக்கும் ஹெல்தி ஃபுட் சாப்பிட்டு ஹாப்பியாக இருங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.